நல்லா தெளிவாக தெரியுற மாதிரி
ஆ சரி.
பாருங்க. லைனிங்கில் இந்த விரிவான பகுதியில் தான் கையை கொண்டு போய் இணைக்கிறோம்.
ம். ம்.
குறுகலான பகுதி கீழே இருக்கணும்.
சரி.
இது கையோட பாட்டம் கீழ்ப்பகுதி.
பாத்து ம்.
இது இந்த மேல் பகுதியில் தான் விரிவான பகுதியில் கொண்டு போயிட்டு தான் கையை இணைக்கணும். கையை இணைக்கும் போது லைனிங்கில் ஜாக்கெட்டோட கையை வச்சு இணைக்கிறோம்.
எனக்கு
அப்படி லைனிங்கில் இணைக்கும் போது ஜாக்கெட்டோட மேல் பகுதி நம்ம பார்வைக்கு தெரியணும். அது மாதிரி வச்சுக்கிட்டு மெதி இடையில தையல் போட்டுட்டு வாங்க.
ம்.
போட்டுட்டு வந்து சென்டர் அர்க்காத் பண்ணீங்க இல்லையா, இதுலேருந்து ஒரு ரெண்டரை அல்லது மூணு இன்ச்சு பாடிக்கு தகுந்தாப்புல நீங்கள் ஆரம்பிக்கணும்.
ம். ஆ. ரெண்டரை மணி.
சுருக்கத்தை ஆரம்பிக்கணும்.
சரிங்க. சரிங்க.
இந்த சுருக்கத்தை ஆரம்பிக்கும் போது கீழ் துணியை இந்த கட்டை விரலால் லைட்டாக இழுத்தாப்புல வச்சுங்க.
லைட்டாக எடுத்துக்கணும்.
மேல் துணியை மட்டும் சுருக்கத்தை இப்படி எடுத்து வைக்கணும்.
சரிங்க.
இந்த பெரிய விசியை வச்சுக்கிட்டு இதை அப்படியே நிமிண்டி வைங்க.
ம்.
அடுத்ததாக லேசாக இழுத்தாப்புல இதே மாதிரி ஒவ்வொரு சுருக்கத்தையும் வச்சுன்னு போகணும். இந்த சுருக்கத்தை எவ்வளோ உள்ளார தள்ளுறீங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு சுருக்கத்தையும் உள்ளார தள்ளணும்.
ம். சரிங்க.
இந்த அர்க்கத்தில் வந்து சென்டர் இது வந்து உட்காரணும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு தள்ளி போகுதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு ஒரு சுருக்கத்துக்குமான இடைவெளி ஒரே அளவில் தான் இருக்கும். இப்போது சென்டர் கரெக்டாக வந்து பொருந்திருச்சு. இப்போ இந்த பஃப் கைக்கு முக்கியமாக ரெண்டு பாயிண்ட் என்ன பார்க்கணுன்னா, இந்த அர்க்காத்துலேருந்து, அதாவது சென்டர் அர்க்காத்துலேருந்து இந்த பக்கம் எத்தனை சுருக்கம் வச்சுங்க, ஆறோ ஏழோ வச்சிங்கன்னா அதே அளவு சுருக்கம் தான் இந்த பக்கமும் ஆறோ ஏழோ இருக்கணும்.
ம். எத்தனை? இந்த பக்கமா?
அடுத்தது அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இந்த சென்டர்லேருந்து எத்தனை இன்ச்சில் ஆரம்பிச்சிங்க, ரெண்டு இன்ச்சா ரெண்டரை இன்ச்சா, அப்போது அத்தனை இன்ச்சு தான் இந்த பக்கமும் வரணும்.
ரெண்டரை.
அப்போ தான் சுருக்கம் ஒரே ஈவனாக சென்டரில் வந்து நிற்கும்.
ம். ம்.
ஓகேங்களா?
ஆ சரி.
இப்போது அங்கே நம்ம எத்தனை வச்சோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சுருக்கம் வச்சுருக்கோம்.
ஏழு.
அதே ஏழு தான் இந்த பக்கம் வரணும். எத்தனை இன்ச்சில் வச்சுருக்கோம், ஒரு ரெண்டே கால் இன்ச்சுக்குள்ளார வச்சுருக்கோம்.
ரெண்டு.
அதே ரெண்டே காலுக்குள்ளார ஏழு சுருக்கத்தை அடக்கணும். பாருங்க, இந்த கட்டை விரலால் கீழ் துணியை லேசாக இழுத்தாப்புல இருக்கணும்.
ம்.
மேல் துணியை மட்டும்தான் மடிக்கிறீங்க. ஒன்று
ம்.
ரெண்டு மூணு நாலு, அடுத்ததா அஞ்சு ஆறு. ஒரு சுருக்கம் குறையுது நமக்கு. அந்த ஒரு சுருக்கம் சென்டரில் வச்சிட்டோம்.
ம். சரிங்க.
இப்போ பாருங்கள், ரெண்டே கால், இது ரெண்டே கால் ரெண்டரை இன்ச்சில் இந்த சுருக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். அதே ரெண்டரையில் வந்து முடிச்சிட்டோம்.
ம்.
இப்போது ஃபுல்லாக நீட்டாக வந்துருங்க. மிதி இடையில ஜாயின் பண்ணணும்.
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் சுருக்கம் வைக்கிறது. இப்போது நமக்கு பார்டரு இந்த பக்கம் மேலே வந்துடும்.
ம்.
ஓகேங்களா? கட் பண்ணி.